Welcome to Renuka recipe and vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka recipe and vlogs. இந்த காணொளியில் வந்து நாங்கள் pungudutivuல நிற்கும்பொழுது கடற்கரை கடலில் சென்று உள்ளுக்கு இந்த adaipannai அதுகளை பார்க்க போயிருந்தோம். அந்த நேரம் எடுக்கப்பட்ட காட்சிகளை தான் இதில் தொகுத்துள்ளேன். இந்த அட்டைப்பண்ணைகள் போட்டதால் மீன் வளங்கள் வந்து குறைந்து விட்டது. மீன் பிடிக்கிறதுக்கு வந்து மீன்கள் பெருசாக வர்ற இல்லைன்னு சொல்லி அதால் தொழில் வாய்ப்புகள் குறைஞ்சிட்டுதுன்னு சொல்லியும் இந்த மீன்பிடி தொழிலாளர்களுடைய கருத்துக்களை கேட்டறியக்கூடியதாக இருந்தது. எல்லாருமே அட்டைப்பண்ணைகள் இதன்ற இல்லை, கூட வெளியிடத்து ஆக்க தான் அங்கே அட்டைப்பண்ணைகள் வச்சிருக்கீங்க. உள்ளூர் தொழிலாளர்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் அவைகளுக்கு குடுபட்டு இருக்குது. அதால் அவைகள் வருமானங்கள் தங்களோட வருமானங்களை எல்லாம் இழந்து வசதிகள் குறைஞ்சிட்டுன்னு சொல்லி சொல்லி கவலைப்பட்டார்கள். உள்ளூர் தொழிலாளர்களுக்கு வந்து எல்லாருக்குமே இது adaipannai எடுக்கக்கூடிய வசதி இல்லை. வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து அவர்கள் குத்தகைக்கு எடுத்தேன்னு சொல்லி எடுத்திருக்கீனமா, ஆனால் இவ்வளோ காலம்னு சொல்லி தெரியா, குறைஞ்ச காலம்னு சொல்லித்தான் சொன்னவே. ஆனால் அவைகள் வந்து என்ன மாதிரி எடுத்திருக்கணுமென்று தெரியாதண்டும் அவைகள் நிரந்தரமாகவே கடலுக்குள்ளே மின்சார வசதிகள் எல்லாம் எடுத்து நல்ல உறுதியான கொட்டகைகள் போட்டு தொழிலில் ஈடுபடுவதாகவும், இந்த பொதுவாகவே இந்த adaipannai போட்டதால் மீன் வந்து வர்றதுகள் வந்து குறைஞ்சி போச்சுது. அதால் தங்களோட நாளாந்த தேவைகளுக்கே சரியான குறைவாக இருக்குன்னு சொல்லி, அதுலேயும் வெள்ளிக்கிழமையில எல்லாம் தாங்க தொழிலுக்கு கடல் தொழிலுக்கு போகிறது இல்லை. அப்போ அதால் வந்து கஷ்டமண்ட மாதிரியும் சொன்னார்கள். இவை எல்லாவற்றையும் நாங்கள் சென்று இந்த அட்டைப்பண்ணைகளையும் பார்த்து வீடியோ பதிவாக நான் எடுத்து வந்தேன். இந்த காட்சிகளைத்தான் இதில் தொகுத்துள்ளேன். வாருங்கள், இந்த காணொலிக்குள் செல்வோம்.
வீரர் எங்களை தள்ளி கொண்டு போக வலிக்கிறேன். தாக்குறேன்னு பிளான் பண்ணிக்கிறார் எங்களை. என்ன எங்களை கொண்டு தாக்குறதுக்காண்டி தான் இழுத்து கொண்டு போறாரு. அவிக்காத பச்சை மட்டி கடல்ல இருந்து இப்போ உடனே எடுத்திருக்கு. இந்த அவிச்சு இதுல இருந்து தான் மட்டி சளி எடுத்து. நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க கையில? என்ன இது? மட்டியா? இதை வச்சு என்ன செய்வீங்க? அவிச்சு சாப்பிடுவீங்களா? எடுக்க தெரியுமா மட்டி உங்களுக்கு?
எத்தனை வட்டி எடுப்பீங்க? ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள எத்தனை வட்டி எடுப்பீங்க? 5 வட்டி எடுப்பீங்க. வெட்டி காடி. வீரன் சூரனை காண இல்லை, மறைஞ்சிருக்கான் அவன் கண்டான். ஹலோ சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. நாங்க பின்னாடி விழுந்துரும் போல இருக்கு.
அக்கா மீன் பிடிக்கிறோம், நண்டு பிடிக்கிறோம். நீ இப்போ அட்டை பண்ணைக்கு முதலாளி ஆயிட்ட போ. போய் இடி விடாதா, இப்போ இப்படி போவ, போய் இடிக்காதா. சின்ன விடம் பெரிய விடம் அங்கே இருக்குது. சின்ன
இந்த அட்டை பண்ணைக்கு வந்துட்டோம். எல்லாரும் ஏறிக்கொண்டிருக்கிறோம் பாக்குறதுக்கு.
எப்படி வாங்க சீட்டடிக்கும் பார்த்து.
எலும்பு இருக்கலாம், ஏசியில் இருக்கலாம், போய் பார்க்கணும்.
ஆய்.
ஓகே,
இந்த அட்டைப்பனைக்குள்ள ஏறிட்டா இதான் எங்களுடைய ஒரு adaipannai. நான் வேறங்க நடுக்கடலாலும் சூழப்பட்ட ஒரு இடம். கடலிலே இருக்கு. இந்தா.
அட்டை பண்ணு.
நாங்க இப்ப இன்றைக்கு இந்த அட்டை பண்ணையில காவலுக்கு இருக்க போறோம்.
குதி குதி அத்திய குதி, கழட்டிட்டு குதி.
இந்த வீரன் வீரன் கடலுக்கு குதிக்க போற அட்டை எடுக்கிறதுக்கு இல்லையா? எங்க கண்ணாடி எடுத்த? எங்க கண்ணாடி? சுத்தி அடைச்சிருக்கிற இந்த இந்த வயர் மாதிரி அடைச்சிருக்கிற இதுக்குள்ளதான்
கேமரா போட்டு இல்லை, கேமரா போட்டு இல்லை.
களவெடுக்காம
இதான் சோழ சாத்தியம்
சோலார் பூட்டி வச்சிருக்கீங்கன்னா சார்ஜ் மேலே
இல்லை. எந்த திருப்பி
பகலிலோ திருப்பி
அந்த அத்தை எங்க அத்தை வண்டியெல்லாம் இருந்த
இதுல பாருங்க, எத்தனை வீடுகள் இருக்குது. இதுல பகலிலேயும் பெருசா ஆட்கள் இருக்க தேவையில்லை. இரவில் வந்து காவலுக்கு வந்து இருந்தா கதவுகள் எடுக்காம இருக்கிறதுக்காக வேண்டி இரவுல வந்து காவலுக்கு இருக்கிறது. இங்கால எங்கட பகுதி மக்கள் இந்த வீடுகள் வந்து வசதிகள் குறைவு. வெளியூர்ல இருந்து வந்து இந்த adaipannai போட்டிருக்கிற ஆட்கள் வந்து மின்சார வசதி செய்து கூட நல்ல பாதுகாப்பானதாம் உறுதியானதாம் செய்து வச்சிருக்கிறேன்.
அங்க அட்டை
குதிச்சதை சொல்ல இல்லை, குதிக்க சொல்ல இல்லை.
அதான்
ஓ ஓ இந்த குடிக்க இந்த அட்டையன் குளிச்சு எடுத்துட்டு வாரு பாருங்க.
என்னடா கையில கொடுங்க பாப்பா. வேறங்க வேற
அப்ப தூக்கொண்ட கையில
இல்ல
ஐயோ பயப்படுது.
அது இப்பயே பிப்பி அடிக்குது.
டேய், வேணாம் வேணாம் வேணாம்.
பிப்பி அடிக்குது.
கவிதாஸ் வேணாம்டா.
கவிதா வேணாமாம்ல.
பிப்பி அடிக்குது.
இங்க பாருங்க,
ஒண்ணு செய்ய அப்படியே.
இதுதான் கடல் அட்டை. இந்த கடல் அட்டை எந்த சைஸா வரணும்?
அது இந்த அளவுக்கு
இது சின்ன சைஸா மீடியம்? இது அளவு வரும் அரைவாசி வளர்ந்து சின்னனா?
இது சின்ன இது காவாசி தான் வந்துரு.
இது காவாசி சைஸா. இதை விட இன்னும் பாருங்க முழு
அக்கா என்ன சாப்பிடுறது அக்கா?
அப்படியே ஓட்ட எடுக்கட்டா எடுத்து
இதுதான் பாருங்க காவாசி சைஸ் இருக்கிற கடல் அட்டையோட சைஸ். இதை பாருங்க, இது இன்னும் வளரணுமா, வளர்ந்து முழுசா வளர்ந்த பிறகுதான் இதை எடுக்கணும். இப்போ இந்த வயல்கள் மாதிரி அடைச்சி நெட்டை அடிச்சு அதுக்குள்ள வச்சிருக்குது.
பயப்பட தேவையில்ல.
அதுக்கு வளர விட்டு இருக்குது. நல்லா வளர்ந்த பிறகு தான் இது பொறுக்கி 9ஆம் மாசத்துக்கு பிறகு இந்த கடல் அட்டை
6 மாதம் ஓ
6 மாசம்.
கடலுக்கு
அதுக்கு பிறகு சின்ன குட்டியெல்லாம் சின்ன
இப்ப மூஞ்சில மூஞ்சில
6 மாதம் இது இப்ப போட்டா 6 மாதத்துக்குள்ள வளர்ந்துடும்.
மூஞ்சில குட்டி இருக்கு.
ஒரு கணக்கான சைஸுக்கு அதுக்கு தான்
ஒருக்கா எரியங்கோ.
இந்த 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 கடல் அட்டை வந்து 6 மாசத்துக்கு போட்டு 6 மாசத்தால அந்த விற்கக்கூடிய அளவு சைஸுக்கு வளர்ந்துருமா.
ஓ மாசு
அதுக்கு பிறகு திருப்பி கொஞ்ச காலத்துக்கு உங்களுக்கு வேலையில் இல்லை. எத்தனை மாசத்துக்கு மட்டும் வேலை இருக்காது?
ஓகே காணும்.
என்ன அமர்த்தினால கூச்சல் அடிக்குதா என்னது?
அது தண்ணி இருந்ததுதானே தண்ணி எல்லாம் ஒளியேது.
இதுதான் பாயா
ஐயா
பாபா சொன்னதாங்க போடுவா.
அங்க
இது ஒன்று தான்.
இதுக்கு போட அங்கே இருக்கு.
செத்து போ
இது கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துன்னு வருது.
இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
அக்கா.
இது தண்ணி அடிக்கிறத பார்க்க இல்லை, நான் படம் அடிக்கிறேன்.
இப்போ கொண்டு வருது கணக்கு அண்ணி
எல்லாம் போடின பாருங்க.
அன்னைக்கு இப்படிதான் மதியம் சொல்லிட்டு எல்லாம்
இல்லை இல்லை,
அப்பா எரியங்கோ.
அவன்கிட்ட கொடுங்க, அவங்க கையில் எரிய சொல்லி வாங்க வா, ஏய் பயப்படாத வா
சரி குமார் ஹரி,
கூப்பிடுங்க.
குமார் ஹரியடா.
அட்டை இதுக்கு இது 300 ரூபாயா வளர்ந்ததுன்னு சொன்னா 3000 ரூபா.
வளர்ந்து
அவன் சொன்னா இந்த அளவு 3000 ரூபாய்க்கு எத்தனை
அந்த விற்கலாம்.
அந்தெல்லாம் வளர மட்டும்
பண்ணாட்டு 850க்கு 900,
அந்த வளர மாட்டோம். ஒரு வருஷம் ஒன்றரை ஒரு வருஷமா.
கையில வச்சு கையில எவ்வளோ அதுக்கு
400 கிராமுக்கு மேல 900 அப்படிதான்.
அதுக்கு மேல வளராது.
வளரும்.
ஓ இது விடுறேன்.
அது பண்ணை இந்த பண்ணைக்கு இருந்தா அதான் இல்லை, இருந்தா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வேறு என்ன கொஞ்சம் 4500 ரூபா கூட போடுவாங்க.
ஓகே.
சில பேர் 3000 ரூபா 4000.
எல்லா
ஓ 4000 மட்டும் போமா? ஒரு அட்டை விலை 4000 மட்டும் போகும்.
ஓ இந்த அளவு வரும்.
எந்த அளவு
ஒரு முழத்துக்கிட்ட வரும்,
நீ என்ன போத்த காட்டாம எனக்கு கையை மாத்திரம் காட்டு.
ஒரு முழத்துக்கிட்ட வரும்.
ஒரு அந்த அளவு கையளவு நீளத்துக்கு வர்றதா 4000.
4000 5000 அவங்க பார்த்து சொல்லுவாங்க பிடிச்சி.
ஓகே.
காலமேல வந்து சோலார் சூரிய சக்தி மின் சக்தி சேகரிக்கிறதுக்கு இன்றைக்கு இரவில இதை திருப்பி கொண்டதா காவலுக்கு இருக்க வெளிச்சமா இருக்கிறது. என்ன சீட்டெல்லாம் அடிச்சு வீடு மாதிரி கட்டி இருக்குது.
போகலாம் ஏற்ற தானே மேடம்.
உங்களோட போட்டோக்கள்.
ஓகே, நீந்துங்க.
நீந்தணுமா?
கவனம், பின்னால நவீன், பின்னால தடி.
அம்மா போகுமா உங்களோட போட்டோ? போகும் உங்களோட போட்டோக்கள். வடிவா நீந்துங்க.
ஓ.
பாட்டு.
இங்க கேக்கு.
ஆனா இப்ப இந்த ஆவாரசு மரங்களும் கிடக்கிற காணலே.
நவீன ரங்கங்க வத்தி எடுக்க. இந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நல்லா இருக்கா காட்சியா?
நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நல்லா இருக்கு.
பாய் பாய்.